தாய் ஒட்டகமும் குட்டி ஒட்டகத்தின் கேள்வியும் ஒரு மாலை பொழுதில் தாய் ஒட்டகமும் குட்டி ஒட்டகமும் பேசி குட்டி ஒட்டகம் வாய் ஓயாமல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும் இருந்துக்கும் அன்றைக்கும் அப்படித்தான் அம்மா நமக்கு மட்டும் முதுகில் திமில் இருக்கே ஏன் என்றது தாய் சொன்னது நாம் எல்லாம் இயல்பாக பாலைவனத்தில் வாழ்பவர்கள் நமக்கு தண்ணீர் பாலைவன சோலைகளில் மட்டும்தான் கிடைக்கும் தினம் தினம் கிடைக்காது அதனால் கிடைக்கும் தண்ணீரை முடிந்தளவு நம் உடம்பில் சேமித்து கொண்டால் தண்ணீர் கிடைக்காத பாலைவனத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம் பயன்படுத்தி கொள்வதற்குத்தான் இயற்கை திமிலை கொடுத்திருக்கிறது என்றது தாய் குட்டி ஒட்டகம் நமக்கு கண்ணிமை கெட்டியாக இருக்கே மூக்கை மூடிக்கொள்ள மூடி இருக்கே மற்ற மிருகத்திற்கு அப்படி ஏன் இல்லையம்மா என்று கேட்டது தாய் ஒட்டகம் சொன்னது பாலைவனத்தில் புயல் அடிக்கும் கண்ணுலையும் மூக்களையும் மணல் போயிடுமே அதனால்தான் நமக்கு எல்லாம் இப்படி மூடி இருக்கு என்றது குட்டி அம்மாவின் கால் குழம்பை பார்த்து இவ்வளவு பெரிய குழம்பு நமக்கு எதுக்கு என்று கேட்டது மணல்ல நடக்கும்போது நம்ம கால் மண்ணில் புதையாம நடக்கத்தான் என்று பொறுமையாக பதில் சொன்னது அம்மா ஒட்டகம் குட்டி யோசனையுடன் கேட்டது அம்மா பல்லும் நாக்கும் இவ்வளவு கெட்டியா இருக்கே அது ஏன் அம்மா ஒட்டகம் சொன்னது பாலைவனத்தில் செடி கொடி எல்லாம் முரட்டுத்தனமாக இருக்கும் அதையெல்லாம் கடித்து சவைத்து தின்ன வேண்டாமா அதற்கு தான் நின்றது போது குட்டி ஒட்டகம் பட்டென்று கேட்டது அம்மா இதையெல்லாம் வைத்துக்கொண்டு லண்டன் குளிரிலே இந்த மிருக சாலையிலே நாம் ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம் என்று கேட்டதும் தாய் ஒட்டகம் பதில் பேச முடியாமல் அமைதியாக நின்றது